உலக இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நாட்களில் உங்களோடு கூட தேவனுடைய வார்த்தையுமாய் வருவதில் ரொம்ப சந்தோஷம். உங்களை எல்லாருக்காகவும் நீங்கள் அனுப்புகிற ஒவ்வொரு காரியத்துக்காகவும் நான் ஜெபிக்கிறேன். தொடர்ந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். எனக்காகவும் நான் அந்த கஷ்டத்தோடும் ரொம்ப சிரமத்தோடும் கண்ணீரோடும் இந்த ஊழியத்தை செய்கிற எனக்காகவும் நீங்கள் ஜெபிக்கும்படி உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் உங்களை வாலல்லாமல் தலையாக்கி கீழல்லாமல் மேலாக்கி உங்களை உயர்த்துவாராக என்று சொல்லி நானும் ஜெபிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்நாட்களில் ஒரு வசனத்தை, வாக்குத்தத்தத்தை நான் வாசிக்கலாம். ஆதியாகம புஸ்தகம் முப்பத்தஞ்சு பதினெட்டில், மரண காலத்தில் அவள் ஆத்மா பிரியும் போது அவள் அவனுக்கு பெனோனி என்று பெயரிட்டாள். அவன் தகப்பனோ அவனுக்கு பென்யாமின் என்று பெயரிட்டான். ஆமென். பிரியமான தேவனுடைய ஜனங்களே, இந்த இடத்திலே வாசித்து பார்க்கும்போது ராகேல் மரண தருவாயில் இருந்தபோது பெனோனியை பெற்றெடுத்தாள். பெனோனி என்ற பென்யாமினை அவள் பெற்றெடுத்தாள். பெனோனி என்றால் வேதனையின் மகன் என்ற அர்த்தம், தீமையின் மகன் என்ற அர்த்தம். யாக்கோபு எப்படி பெயரிடுகிறான் என்றால் பென்யாமின். பென்யாமின் சொன்னால் பிரியம், தேவனுக்கு இஷ்டம் என்று பெயரிடுகிறான். ஆமென். நம்முடைய வாழ்க்கையிலே ஸ்தோத்திரம், எப்பேற்பட்ட போராட்டம் ஆனாலும் பிரயாண நாட்களில், ஆவிக்குரிய பிரயாணத்தில், ஆவிக்குரிய யாத்திரையில், ஆத்மீய யாத்திரையில் எவ்வளவு பிரயாணமானாலும் சில வேதனைகள் வரத்தான் செய்கிறது. பிரயாணத்திலே எப்பாப்ராத்தா என்ற எண்ணப்பட்ட பெத்லகேமுக்கு சமீபமாய் வந்தபோது ராகேல் ஓ ஸ்தோத்திரம் பிரசவ வேதனை அடைந்து பிள்ளையை பெறுகிறாள். ராகேல் மரண தருவாயில் இருந்தபோது பெற்று மறிப்ப மறிக்க தருவாயில் இருந்தபோது பெனோனி என்று பெயரிட்டாள். அப்போ வேதனையின் மகனாயிருந்த பென்யாமீனை மகனை அவர் பென்யாமீன் என்று அவருடைய தகப்பனாகிய யாக்கோபு பெயரிடுகிறார். ஓ பென்யாமீன் என்ற என்பது வலங்கையின் மகன் அல்லது தேவனுக்கு பிரியமானவன். பல விதத்தில் சொல்ல முடியும். ஓ தேவனுக்கு பிரியமானவன். தினம் தினமும் நாம எவ்வளவோ தீமைகளை கண்டு கண்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் கர்த்தர் உங்களுக்கு அவருக்கு பிரியமான காரியத்தை செய்ய விரும்புகிறார். ஆம் பிரியமான தேவனுடைய ஜனங்களே, கர்த்தர் இப்படியாக சொல்ல, பைபிள் வாக்கியம் எப்படியாக சொல்லப்பட்டிருக்குது. ஸ்தோத்திரம். ஆ ஆதியாகம புஸ்தகம் நாற்பத்தி ஏழு இருபத்தி ஏழுல அவர் நன்மையாக பலுகி பெருகும்படி அவர்களை செய்தார். ஆமென். ஓ ஸ்தோத்திரம். ஆதியாகம புஸ்தகம் முப்பத்தி மூன்று பன்னெண்டு வாசிக்கும் போது பிரியமான மகனாக தெய்வம் அவர்களை மாற்றினார். ஆம், இந்த உபவாச நாட்கள்ல கூட கர்த்தர் உங்களை ஒவ்வொரு பேரையும் பார்த்து சொல்லுகிறார், ஓ ஸ்தோத்திரம், நீ எவ்வளவு தீமையானவனா இருந்தாலும், எவ்வளவு தீமையான மகனாய் நீ பிறக்கப்பட்டாலும், உன் மூலமாய் எது எந்த விதமான லாபமும் இல்லாமல் போனாலும் கர்த்தர் சொல்லுகிறார் உங்களை பார்த்து எப்படியாக, ஸ்தோத்திரம், thank you Jesus, எப்படியாக நீ எனக்கு பிரியமானவன், என் கையில் உன்னை வரைந்திருக்கிறேன். ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதினஞ்சு முதல் பதினெட்டின் பிரகாரம் ஆண்டவர் உங்களை வரைந்து உள்ளங்கையில் பொறித்து ஒவ்வொரு நாளும் முத்தமிடுகிறவராயிருக்கிறார். ஆமென், ஸ்தோத்திரம். ஆதியாகம புஸ்தகம் முப்பத்தி மூணு பன்னெண்டு வாசிக்கும் போது அதில் அப்படியாக சொல்லப்பட்டிருக்குது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அதே போல ஆதியாகம புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலுல கூட சொல்லப்பட்டிருக்கு. யோசேப்புடைய சரித்திரத்தை பென்யாமின் எங்க போனாலும் அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவனாய் மாறுகிறான். அவன் தன் அண்ணனாகிய யோசேப்பு இடத்துல போன போது தமையனான இந்த பென்யாமின், ஸ்தோத்திரம், அவனும் கூட சேர்ந்து போகிறான். யாக்கோபுடைய பிள்ளைகள் பதினோரு பேரும் போன போது யோசேப்பு எகிப்திலே அதிபதியாயிருக்கிறான். அவன் எல்லாருடைய சாக்குகளிலும் என்னத்தை ஒரு பாகத்தை போட்டால், ஓ ஸ்தோத்திரம், பென்யாமினுடைய சாக்கிலேயோ அஞ்சு பாகத்தை போடு, அஞ்சு மடங்கை போடுகிறான் என்றால் ஆயிரம் மடங்கு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் உங்களுக்கு தருகிறார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, பைபிளில் சொல்லப்பட்டிருக்கு. ஸ்தோத்திரம். உபாகம புஸ்தகம் முப்பத்தி மூணாம் அதிகாரம் பன்னெண்டுல வாசிக்கும் போது தேவன் இஷ்டம், அவன் பிரியமானவன் என்று சொல்லப்பட்டிருக்குது. உபாகம புஸ்தகம் முப்பத்தி மூணு பன்னெண்டுல வாசிக்கும் போது அவன் பிரியமானவன் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆம், நம்பர் ஒன் பிரியமானவன், நம்பர் டூ பாதுகாப்பு கிடைத்தது, நம்பர் த்ரீ அவன் பிரசனத்தில், அவருடைய பிரசனத்தில் வாழ்ந்தான், நம்பர் ஃபோர் அதில் சொல்லப்பட்டிருக்குது அவருடைய எல்லா இடங்களிலும் அவரை மகிழ வைத்தார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழும்போது, ஆ ஸ்தோத்திரம், பென்யாமீனாக நம்ம மாற்றப்படும் போது, தேவனுக்காக நம்ம ஓடும்போது தீமையெல்லாம் நீ செத்துருவா, இருக்க முடியாது, வாழ முடியாது, உன் நிமித்தமா எதுவுமே இல்லைன்னு சொன்ன உங்களுடைய வாழ்க்கை எப்படியாக மாறுகிறது? தேவனுக்கு பிரியமாய் மாறுகிறது. தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளா நீங்க மாற முடியும். பென்யாமீனை போல ஓ எல்லாரும் உதறப்பட்டால், எல்லாரும் எல்லா பெனோனியன் சொல்ல சொன்னாலும் கூட, ஓ நான் மரண தருவாயில பெற்றெடுத்தேன் தாய் சபித்தாலும் கூட, நீங்கள் சொல்லுங்க, என் தேவன் என்னை ஆசீர்வதிப்பார், என் தேவன் என்னை உயர்த்துவார், என் தேவன் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தருவார் என்று சொன்னீங்கன்னா கர்த்தர் நிச்சயமாக உங்களை அவருக்கு பிரியமான மகனாய் பிரியமான மகளாய் சேர்த்து கொள்வார். பாருங்க, யோவானை பாருங்க, அவர் ஸ்தோத்திரம் எப்படியாக அவருடைய மார்பிலே அவர் அணைந்து கொள்ளக்கூடிய ஒரு பெரிய பாக்கியத்தை யோவான் அவர் பெற்றெடுத்தார். அதே போல அவருடைய மார்பிலே சாய்ந்து கொள்கிற பாக்கியம், எதை கேட்காவிட்டால் ஆண்டவரே நான் உமக்கு பிரியமாக வாழ வேண்டும். கொஞ்சம் பேர் தாய் தகப்பனுக்கு பிரியமாய், கொஞ்சம் பேர் மனைவிக்கு கணவனுக்கு, கொஞ்சம் பேர் ஸ்தோத்திரம் பிள்ளைகளுக்கு பிரியமாய், கொஞ்சம் பேர் ஆஃபீஸுக்கு பிரியமாய் நடப்பார்கள். இதெல்லாம் நல்லதுதான். இதை விட முக்கியமானது என்று கேட்டால் தேவனுக்காக நீங்க பிரியமாய் வாழ்வதுதான் தேவன் உங்களை விரும்புகிறார். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க. ரெண்டு, அவருடைய பாதுகாப்புக்குள் நீங்க நுழைந்திடுங்க. கர்த்தர் உங்களை எல்லா தீங்குக்கும் விலக்கி உங்களை பாதுகாப்பார், விலக்கி உங்களை விடுவிப்பார், விலக்கி உங்களை அற்புத ஆச்சரியமான காரியத்தை அவர் செய்வார். ஹல்லேலூயா. அவர் உங்களை கைவிடவே மாட்டார், உங்களை விட்டுவிடவே மாட்டார், உங்களை ஸ்தோத்திர கஷ்டத்தில் உங்களை ஆழ்த்தி விட மாட்டார். நிச்சயமாய் அவர் ஆசீர்வதிப்பார். ஆமென். மூன்றாவதாய் வாசிக்கும் போது அவருடைய பிரசன்னத்துக்குள் நாம் நுழைய வேண்டும். எப்படியாக? அவருடைய பிரசன்னத்துக்குள். ஹல்லேலூயா, ஆமென். அவருடைய ஒரு பெரிய ஆசீர்வாதத்துக்குள் நாம் நுழைந்து கிடக்க வேண்டும். ஆ, மார்த்தாள் மரியாளை பாருங்க. மரியா மார்த்தாளோ ஓடி போனால் இயேசு வருகிறான்னு சொல்லி கேள்விப்பட்டு, ஓ ஸ்தோத்திரம், மரியாள் என்ன செய்தாள்? தேவனுடைய பாதத்தை கட்டிப்பிடித்து, என் சகோதரன் எத்தனை நாளானாலும் எத்தனை நாளானாலும் அவன் மீண்டும் எழும்புவான், ஓ ஸ்தோத்திரம், உயிர்த்தெழப்படுவான் என்று சொல்லி தேவன் மேல விசுவாசத்தோடு அறையிலேயே அறையை விடாதபடி அழுது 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 ஜெபிக்கிறவளாய் காணப்பட்டாள். அதே போல நாமும் கூட தேவனுடைய பிரசன்னத்தை நீங்க ஆட்கொள்ளும் போது, பிரசன்னத்திலே நீங்க நடக்கும்போது, பிரசன்னத்திலே நீங்க இருக்கும்போது, ஓ ச தேவனுடைய சன்னதியில சாதிக்க முடியாத ஒரு காரியமும் இல்லை பிரதர் அண்ட் சிஸ்டர். நிச்சயமா அவருடைய சன்னதியில அனைத்தையும் சாதிக்க முடியும், அனைத்தையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும், அனைத்தையும் நாம் தேவனுக்காக நிற்க முடியும். ஆமென். கர்த்தர் உங்களை வாலாக்காமல் தலையாக்கி, கீழாக்காமல் மேலாக்கி உங்களை உயர்த்தி காப்பாராக. ஆமென். இந்த வார்த்தையின் பிரகாரம் ஒரு பெரிய ஆசீர்வாதம் உங்களுக்கு பென்யாமிக்கு கிடைத்தது போல உங்களுக்கு கிடைக்க போகுது. ஹல்லேலூயா. ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. நீ நல்லவரும் வல்லவரும் வாக்கு மாறாதவரும் கிருபை உள்ளவரும் வாக்குத்தத்தங்களில் வல்லமை உள்ளவருமாக இருக்கிறீரே. உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா. நீ ஆசீர்வதியும் ஐயா, நீர் பலப்படுத்தும் ஐயா, உன் நாமத்தை மகிமைப்படுத்துங்க ராஜா. இந்த இடத்துல யார் யாரெல்லாம் ஆண்டவரே ஸ்தோத்திரம் வேதனையோடு தாயோட கர்ப்பத்திலிருந்து நான் வேதனையாக பிறக்கப்பட்டேன், என்னோட வாழ்க்கையெல்லாம் வேதனையாக இருக்கிறது, என்னோட வாழ்க்கையில் ஒரு விடுதலை இல்லை, என்னோட வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இல்லை, என்னோட வாழ்க்கையில் ஒரு நிம்மதி இல்லை என்று சொல்லி கொண்டிருக்கார்களோ, அவர்கள் மத்தியில் ஒரு வல்லமை இறங்குவதாக in the name of Jesus the Lord. எல்லா சத்துருவின் கிரியைகள் அழிக்கப்படட்டும் ஆண்டவரே. வேதனையான வாழ்க்கை ஆண்டவரே ஸ்தோத்திரம் ராஜா, அவர்களுக்கு ஹல்லேலூயா அது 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 சாதனையாக வாழ்க்கையாக மாறி அவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கட்டும். எல்லா பிரச்சனைகளும் மாறட்டும், எல்லா போராட்டங்களும் மாறட்டும். குடும்பத்தில் எவ்வளவோ பிரச்சனைகள், குழப்பங்கள், எவ்வளவோ ஹல்லேலூயா சோதனைகள், இது எல்லாவற்றிலிருந்து நான் கிறிஸ்துவுக்குள் வந்ததிலிருந்து ஐயோ நான் வேதனையாகவே இருக்கிறேன்னு சொன்னது போல இந்த வேதனை இப்பொழுதே மாறி அது சோதனை தாண்டி, இந்த விதமான சோதனை தாண்டி பெரிய ஒரு ஆசீர்வாதத்துக்குள் கடந்து வரட்டும். அப்படி செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. இன்றைக்கு என்னுடைய தாய் தகப்பன் வியாதியோடு ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே படுத்த படுக்கையாக ஆண்டவரே கட்டில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு சுகத்தை கொடுப்பீராக ஆண்டவரே. அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடும். பிபிலிருந்து, கொலஸ்ட்ரால் இருந்து, சுகர்ல இருந்து ஆண்டவரே இழுப்பிலிருந்து, எல்லா விதமான வியாதியிலிருந்து, ஆஸ்துமாவிலிருந்து ஒரு விடுதலை கொடுப்பீராக ஆண்டவரே. நல்ல சுகபல ஆரோக்கியத்தை கொடும், கட்டுகளை உடைத்து விடும், அந்தகார வல்லமை அழித்து விடும், அபிஷேகத்தை ஊற்றிவிடும், வேதனைகளை மாற்றிவிடும். ஹல்லேலூயா. நீர் அப்படி செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா கொஞ்சம் கூட அக்கினி குறையாதபடிக்கு கேட்கிற ஒவ்வொரு பேரும் குடும்பத்தில் பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை, விவேகத்தையும் புத்தியையும் கொடுத்தரும்படி நான் செபிக்கிறேன். பிள்ளைகள் போகும்போது வரும்போது காத்துக்கொள்ளும்படி நான் செபிக்கிறேன். எல்லா குறைவுகளிலிருந்து நிறைவாக்கும்படி நான் செபிக்கிறேன். கடன் பாரத்தை மாற்றும்படி நான் செபிக்கிறேன். இப்பொழுதே ஒரு விடுதலை உண்டாகட்டும். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தில் செபிக்கிறேன். ஜெபம் கேளுங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்குமானால் அநேக பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்க, அறிமுகப்படுத்துங்க. நான் மிஷனரியா சத்தீஸ்கர், ஒரிசா, தெலுங்கானா, ஸ்தோத்திரம், தெலுங்கானாவில் ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறேன். எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இயன்ற உதவியால் இந்த ஊழியத்தை, இறைமகன் ஊழியத்தை தாங்கும்படி உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். உங்களுடைய ஜெப குறிப்புகள் ஏதாவது இருந்தால் எனக்கு கீழே காணப்படுற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க காத்திருக்கிறோம். ஆமென், ஆமென்.